ஆராரோ அரிரரோ அரிரரோ ஆராரோ ஆராரோ அரிரரோ அரிரரோ ஆராரோ. கற்பகத்தை தேடி கனிந்து வரும் பொழுது உன்னறிய அம்மான் மாறின்ன கொண்டு வந்தார்கள். புத்து வடானுக்கும் கோது வட வாங்கனியும் கோடை பலாச்சொல்லையும் கொலை தேங்க வாங்கனியும் பருவ பலாச்சொல்லையும் பக்குவத்து வாங்கனியும் அக்கறையில் சக்கரையும் அதிமதுர தென்னவட்டும் காய்ச்சிய பாலும் கற்கண்டு கந்தேனும் ஏலங்கு ரம்பும் இளங்கொடி கரத்தில்லையும் சாதிக்கடி பார்க்கும் சங்கு வெள்ள சுண்ணாம்பும் அத்தனையும் கண்டு உன்னை அறிய வந்த அம்மான்மான் கனிவருக்கங்கண்டு உன்னை காண வந்த அம்மான்மான் பழவருக்கங்கண்டு உன்னை பார்க்க வந்த அம்மான்மான் போட்டு விளையாட பொன்னாலே அம்மானே பத்து விளையாட வண்ண கிழு கட்டி விளையாட காதி சிந்துமணி ஒட்டி விளையாட ஒயிலான ரயிலு வண்டி நெத்திக்கு சுட்டி நிலம் பார்க்க கண்ணாடி காதுக்கு தண்டகைக்கு கனையாழி கொண்டு வந்து காண்பார்கள் கோதைக்கிடி அம்மான்மார் தங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோதும் போட்டு விளையாட பொன்னாலே அம்மானே வச்சு விளையாட வண்ண கிழு கட்டி விளையாட காதி சிந்துமணி ஒட்டி விளையாட ஒயிலான ரயிலு வண்டி நெத்திக்கு சுட்டி நிலம் பார்க்க கண்ணாடி காதுக்கு தண்டகைக்கு கனையாழி கொண்டு வந்து காண்பார்கள் கோதை கிடி அம்மான்மார் தங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோதும் தங்கத்தினால் தங்கு செய்து தருவார்கள் தாய்மாமன் அக்கை மடி மீதும் அம்மான் மதுள் மீதும் வைத்து விளையாடும் அமணி ஏகன் வளராய் அம்மான் அரண்மனைக்கு அமைந்த மருமகனோ மாமன் அரண்மனைக்கு வைத்த மருமகனோ ஆனகட்டி போலடிக்கும் அம்மான் மதினிதழம் குதிரை கட்டி போலடிக்கும் கொடி பேசனை தளம் அம்மான் மகைகளிலே அவளுக்கு ஒரு நெல்லெடுத்து பண்டிதன கூட்டி பதம் போல அவளித்து அவழகை கண்ட தம்பி நீ அழுகை அமர்ந்தாயோ. காடு வெட்டி நாடாக்கி கற்களெல்லாம் உள்ளழுத்தி நாடு விட்டு வாராக ராஜமொழி ஐயாக்கள் தீமை பெற்று வாராக செல்ல மொழி ஐயாக்கள் ஐயாக்கள் மத்தியிலே என்ன வைத்தால் தோப்பாகும், வைத்த பயிர் வளரும் வாழை வைத்தால் தோப்பாகும், தேர்ந்த பயிர் வளரும் தென்னை வைத்தால் தோப்பாகும், இஞ்சி பயிராகும் எலுமிச்ச தோப்பாகும், மஞ்சள் பயிராகும் மாவிலையும் தோப்பாகும், ஏலக்காய்க்கும் 200 இடிஞ்சு விடும், சாதிக்காய் காய்க்கும் தாய் மாமன் இல்லையிலே ஏடு கடல் நீந்தி எடுத்து வந்த தாமரப்பூ, ஏடு கடல் நீந்தி எடுத்து வந்த தாமரப்பூ, 10 கடல் நீந்தி பறித்து வந்த தாமரப்பூ, கொஞ்சி மனமகிழ நாங்கள் கொண்டு வந்த தாமரப்பூ, 1000 முத்திலே என் கண்ணே நீ ஆராய்ந்தெடுத்த முத்தோ, 90 முத்திலே என் கண்ணே நீ துணிந்தெடுத்த அணிமுத்தோ, வைகை பெருகி வர வாழ்ந்தவனல் உண்டு வர ஊர்ந்து வந்த தண்ணியிலே ஒட்டி வந்த கட்டி முத்தோ, பெருகி வந்த தண்ணியிலே பின்னணிந்த சந்தனமோ, சந்தனமோ என்பொருளோ சாமி தந்த தவப்பயனோ, ஒட்டி வைத்த முத்தோ குவித்த நவரத்தினமோ, கட்டி கரும்போ காணிக்கையான முத்தோ, ஏற விளைந்த முத்தோ இல்லை குகந்த முத்தோ, ஆணி பெரும் முத்தோ ஐயாக்கள் ஆண்ட முத்தோ, முத்து முத்தும் கடலுக்குள்ளே மூணாச்சு பாய்ச்சலிலே முக்குழிக்கும் முத்தெடுக்கும் முத்து மகன் மித்திரையோ, காணிக்கை கொண்டு கண்ணே உங்கள் ஐயா கடை தருவே முகையிலே. மாணிக்கம் என்று சொல்லி ஐயா உன்னை மதிப்பு செய்தந்தானோ, தட்டில் அரிசி வரும் தாய் மாமன் சீரும் வரும், முரத்தில் அரிசி வரும் என் கண்ணே உனக்கு முதல் மாமன் சீரும் வரும். மாமன் அடித்தானோ உனக்கு மைதீட்டும் கைகளிலே, அத்தை அடித்தாளோ உனக்கு அமுதூட்டும் கைகளிலே. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ.